தேவன் சொல்கிற வார்த்தையை மீறி நம்ம நடந்துக்கிட்டோம்னா ஆண்டவர் கண்டுக்கிட மாட்டாரு. பைபிள்ல நிறைய இருக்கு. ஒரே ஒரு செகண்ட்ல அப்படியே விலகிட்டு போயிருக்காரு சவுலுடைய வாழ்க்கையில. அந்த நொடி தான், அந்த நொடி பொழுதுல என்ன ஆயிட்டாரு? சவுல் சொல்லுகிறான் சாமுவேல்கிட்ட, தேவன் உம்மிடத்திலிருந்து சொன்னபடியே நான் தேவனுக்கு சித்தமானதெல்லாம் செஞ்சிருக்கேன் அப்படிங்க. அப்போ சாமுவேல் கேட்குறாரு, எல்லாத்தையும் செஞ்சிட்டேன்னு சொல்றியே, இந்த ஆடு மாடுகளுடைய சத்தம் என்னன்னு கேட்குறேன். அது தேவனுடைய ஜனங்களுக்கு பிரியமா இருக்குன்னு ஜனங்க சொன்னாங்க, அதனால எடுத்துட்டு வந்தேன் நான். இதுக்கு பேரா தேவனுக்கு பிரியமா நடப்பது? சாமுவேல் வர்றதுக்குள்ள பலியையும் செலுத்தினான், அதுலேயும் பாவம் செஞ்சிட்டான். ராஜாவுக்கு அந்த அதிகாரத்தை தேவன் கொடுக்கல. அவன் ஆயந்தா ராஜாவா இருந்தாலும் தீர்க்கதரிசிக்கு அவன் காத்திருக்கணும். காத்திருக்காதபடி இவனே பலி செலுத்த போயிட்டான், நேரமாச்சேன்னு. அதுவும் ஜனங்களெல்லாம் நீர் செலுத்தினா நல்லா இருக்கும்ட்டாங்க, உடனே செலுத்த போயிட்டாங்க. மீறி அந்த மீறுதலாக அன்னைக்கு ஒரே நாளில் அவனுக்கு நடக்குது. போகிறப்ப சாமுவேல் ஒன்று மட்டும் சொல்லிட்டு போனான், எல்லாமே நீ பண்ணிக்கோ சவுல், ஆனால் ராஜ்யபாரம் உன்னை விட்டு போய் சென்று போயிட்டு கதறி அழுது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி வாங்குறாராம் சவுலை. ஐயோ இப்படி சொல்லாதிரும், எப்படியாவது எனக்கு தாரணும்னு வஸ்திரம் பிடிச்சி விடமாட்டேன் இருக்கானா. வஸ்திரம் கிழியுது. சவுலுக்கு என்ன நினப்பா இருக்கும்? வஸ்திரம் கிழிஞ்ச அளவுக்கு அவர் இழுத்துட்டு போனாலும் நான் அவரை விடமாட்டேன்னு பிடிச்சிக்கிட்டேன்ல அப்படின்னு. சாமுவேல் திரும்பவும் அவனை பார்த்து சொன்னது என்னது? இந்த வஸ்திரம் கிழிந்தது போலயே உன் ராஜ்யபாரம் உன்னை விட்டு கிழிந்தது. நிலைச்சான ராஜாவா? கழுதையை தேடி போனவனை ஒரு செகண்ட்ல நீ தான் இஸ்ரவேலுக்கு ராஜான போது அந்த வார்த்தை அவனை பலப்படுத்தினது. நான் ராஜா, என் இஷ்டத்துக்கு என்ன வேணா செய்வேன், நீ தீர்க்கதரிசி தானேன்னு என்னைக்கு நினைச்சிட்டு மோதினானோ அன்னைக்கும் சாமுவேல்ட்ட இருந்த அந்த ஒரே வார்த்தை ராஜ்யபாரம் உன்னை விட்டு போனது, போயிடுச்சு. நீ 4 நாள் பைபிள் படிச்சு ஆண்டவரோட இருக்கிறேன்னு நினைக்கிற அந்த அன்பு ஒரு நாள் பெருமைப்பட்டவனை போயிரும்.